ரசிகர்கள் பார்த்துட்டு இருந்த ரெண்டு ஹிட்டான சீரியலை பார்த்தீங்கன்னா திடீர்னு நிறுத்தியிருக்காங்க. ஸோ எந்த தொலைக்காட்சியில் வந்துட்டு இருந்த சீரியல், சீரியல் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். முதல்லாம் சின்ன திரையில் திரைப்படங்களுக்கு தான் அதிக அளவில் டிஆர்பி ஆனது கிடைக்கும். இப்போது திரைப்படங்களை விட சீரியலுக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் டிஆர்பி ஆனது கிடச்சிட்ருக்கு. அந்தளவுக்கு சின்ன திரையில் சீரியல்களுக்கு மவுஸ் எகிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் ஒரு சில சேனல்களில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட சீரியல்களை இப்போ ஒளிபரப்பாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் அதை விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில் வரவேற்பு கம்மியாக கிடைக்கிற சீரியல்கள் முடிஞ்சிட்டு வரதையும் நம்ம பார்க்க முடியும். Sun T V, Vijay T V, Zee Tamil எல்லா சேனல்லையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. வரவேற்பு நல்லா கிடைக்கிற சீரியலை ரொம்ப நாட்கள் ஒளிபரப்பாகிறதும், வரவேற்பு கம்மியாக இருக்கிற சீரியல்கள் டக்குன்னு முடியறதும் நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் கலைஞர் தொலைக்காட்சியில் வந்துட்டுருக்க ரெண்டு சீரியல்கள் தான் பார்த்திங்கன்னா நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒளிபரப்பாகிற சீரியல்களையும் ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்ருக்காங்க. இந்த நிலையில் உள்ளம் கொள்ளை போகுதடா மற்றும் இனி எல்லாம் வசந்தமே அப்படிங்கிற ரெண்டு சீரியலையும் பார்த்திங்கன்னா திடீர்னு நிறுத்தியிருக்காங்க. குறைவான டிஆர்பி கிடச்சதுனால சீரியலை ஒளிபரப்புறதை நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அந்த சீரியலை பார்த்துட்டு வந்த ரசிகர்களை சாக்காக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோட ஒரு சில சீரியல்கள் புதுசாக வரதுனாலையும் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஓகே, சீரியல் மற்றும் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.